Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் மழை காலத்துக்கு ஏற்ற டிஃபன் பாக்ஸ் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். மழை காலத்துக்கு ஏற்ற ஒரு உணவு இது. இது வந்து நம்ம காலையிலேயே நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா மத்தியானம் கூட சாப்பிட்டுக்கலாம். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. முதல்ல ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இப்போ நான் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் காட்டியிருக்கேன். இப்போ வந்து ஆயில் தேவையான அளவு, கடைசியில் நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்ற போகிறேன். இப்போ நான் ஓரளவு கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்தியாச்சு. கொஞ்சம் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துங்க போதும், நிறைய வேண்டாம். கடுகு பொரியட்டும். பிறகு நாம் தேவையான அளவு வெங்காயம், இஞ்சி, பூண்டு. முதல்ல வந்து இஞ்சியும் பூண்டும் நசுக்கி போடணும். ரொம்ப பீஸ் பீஸாக ரொம்ப சன்னமாக நசுக்கி கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நசுக்கி இதில் சேர்த்திருங்க. நம்ம சாப்பிடும்போது வாயில் கிடைக்கும், அதனால தான். பிறகு வந்து நம்ம வெங்காயம் சேர்த்திடலாம் தேவையான அளவு. கொஞ்சம் நல்லா வெங்காயம் சேர்த்துங்க. ஏன்னா டிஃபன் பாக்ஸுக்கு பிள்ளைங்களுக்கு மழை காலத்தில் இது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்களன்னா அவங்களுக்கு இருமல், சளி அது மாதிரி சீக்கிரமாக அண்டாது. அதனால தான் கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக சேர்த்துங்க, டேஸ்ட்டாக இருக்கும். பிறகு வந்து நான் கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு 3-4 பெரிய பெரிய சைஸாக வரமிளகாய் சேர்த்திடலாம். அப்படியே முறிக்காமல் அப்படியே போட்டுருங்க. அவ்வளோதான். இந்த காரம் கொஞ்சம் போதும். இது வந்து கண்ணாடி பதத்துக்கு கொஞ்சம் மேலே வதக்கினா போதும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்ணாடி பதத்துக்கும் இன்னும் கொஞ்சம் மேலே போகணும், அவ்வளோதான். இப்போ கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். ஆயில் பாருங்கள், இந்த அளவு தான் நான் ஊற்றிருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு ஆயில் மட்டுமே தான் ஊற்றிருக்கிறேன். குழந்தைங்களுக்கு நிறைய ஆயில் ஊற்றாதீங்க, தூக்கம் வந்துடும். அப்புறம் அவங்களால படிக்கக்கூட முடியாது, பெஞ்சில் தூங்கிட்டு இருப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன். இப்போ தக்காளி பழம் ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் போட்டிருக்கேன். இது 2 பேருக்கு ஆகிற அளவு சாதம் தான் நான் செஞ்சிட்ருக்கேன். இது ஒரே வேளைக்காக 2 பேருக்கு ஆகிற அளவு சாதம் இது. இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் சேர்த்தியாச்சு. தக்காளி பழம் நல்லா வதங்கணுங்க. அதனால் உப்பும் நம்ம சேர்த்திட்டோம். இப்போ வந்து மிளகாத்தூள் பாருங்கள், அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கிறேன், நிறைய போடவே இல்லை. அரை ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக போட்டால் போதும், நிறைய தேவையே இல்லை. ஏன்னா நம்ம மிளகு போட போகிறோம், அதனால் இது நம்ம கொஞ்சமாக தான் போடணும்.
இப்போ நல்லா பாருங்கள், மிளகாத்தூள் எண்ணெயோடு சேர்ந்து நல்லா லிங்க் ஆகிடுச்சு, நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ தான் நம்ம மிளகு சேர்த்தணும், கடைசியாக தான் சேர்த்தணும். பாருங்கள், நான் ஓரளவு பார்த்தீங்கல்ல, இது வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு மிளகு இருக்குங்க. இன்னும் கூட போடுங்க, ஒன்றும் ஆகாது. நம்ம நல்லெண்ணெய் கடைசியில் ஊற்றுறோம் இல்லைங்களா, ஒன்றுமே ஆகாது. மிளகு நம்ம இந்த மழைக்கு நல்லா சாப்பிடணும், அப்போ தான் நமக்கு உடம்பு ஹீட் கொடுக்கும். இப்போ நல்லா மிளகை கலந்து விட்டாச்சு. பாருங்கள் எப்படி நல்லா ஒரு திக்னஸாக ஆயிடுச்சு, கொஜ்ஜு மாதிரி ஆகிருக்குது. இப்போ மஞ்சத்தூள் நான் மறந்துட்டேன், இப்போ போட்டுட்டேன். இப்போ நம்ம எல்லாம் அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நம்ம வந்த பிறகு, கிரேவி வந்த பிறகு இப்போ சாதம், சூடான சாதத்தை இதில் சேர்த்துருங்க. சுட சுட சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். அப்புறம் இப்போ டிஃபன் பாக்ஸுக்கு ஆற வச்சு டிஃபன் பாக்ஸில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லெண்ணெய் நான் ஊற்றிட்டேன், ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ கடைசியாக நல்லெண்ணெய் ஊற்றினா, நல்லெண்ணெய் எவ்வளோ ஊற்றினாலும் பரவாயில்ல, அதில் ஒன்றுமே ஆகாது, ரொம்ப நல்லது, வயிற்றுக்கு ரொம்ப நல்லது தான். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. நல்லெண்ணெய் எவ்வளோக்கு எவ்வளோ சாப்பிட்றோமோ அவ்வளோக்கும் நல்லது. இந்த மிளகு காரமும் நல்லெண்ணெயும் சேர்த்து நம்ம உடம்புக்கு அவ்வளோ நன்மை கொடுக்கும். இப்போ நான் கலந்து விட்டாச்சு. இப்போ சாதம், சூடான சாதம் குக்கரில் வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்திடுறேன். சேர்த்தி நம்ம மெதுவாக உடையாமல் கலக்கி கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க. நல்லா கலந்து விட்டுட்டோம்னா போதும், மிளகு சாதம் ரெடி ஆகிடும். குழந்தைங்களுக்கு இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மிளகு சாதம். இந்த மாதிரி சாதம் நீங்கள் குழந்தைங்களுக்கு மழைக்கால சீசன்லலாம் நீங்கள் கொடுத்தீங்களன்னா அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, டெய்லி கூட கேட்பாங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் சாதம் டெய்லி இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு பிறகு டிஃபன் என்ன செய்கிறீங்களோ அந்த டிஃபனையும் கொடுங்க. ரெண்டு விதமான இதுவும் கொடுங்க, இதுவும் சாப்பிடட்டும். ஒரு நாளைக்கு இது சாப்பிட்ட பிறகு மறுநாள் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுங்க. ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம். Bangalore To Salem Foods சேனலுக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.